வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 9/12/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பெருவட்டு மிளகா பார்த்தீங்கன்னா 700 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மீடியம் சைஸ் பொடி மிளகா பார்த்தீங்கன்னா 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க கருமுருங்கை பார்த்தீங்கன்னா 45 டு 55 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செடி முருங்கை பார்த்தீங்கன்னா 40 டு 50 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மரத்துக்காய்ங்க 35 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க சற்று இன்று விலை குறைவுங்க. வரத்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் அவரைக்காய் வந்துருச்சுங்க. இன்றைக்கி அதிகமாக 20 டு 25 கிலோ கொண்ட பை 700 ரூபாயிலேருந்து 900 ரூபா வரைக்கும் அவரைக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து அதிகம், அவரைக்காய் விலை இன்று திருப்பூரில் வீழ்ச்சிங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல் சுரை 400க்கும் தரையில் வர சுரை 200க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 700 டு குறைந்தபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி பார்த்தீங்கன்னா 200 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டு 100 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி சரி தெளிவான தக்காளி சாகோ தக்காளி இருந்தால் இன்று 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பந்தல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாஸ்தி போயிருக்கலாங்க. நார்மல் சாகோ தக்காளி 200க்கும், மதன் தக்காளி 170 180க்கும், இதர செகண்ட் பொரிப்பு தேர்டு பொரிப்பு ஃபோர்த் பொரிப்பு காய் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் 150 ரூபாயிலிருந்து தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக 150 டு 200 ரூபா தக்காளி விற்பனை என்று சொல்லாங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கட்டு பார்த்தீங்கன்னா 10 டு 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டைங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 600 650க்கு முதல் தரம் வெண்டை காலையில் பொறிச்சாங்க. கொஞ்சம் காய் மோசமாக இருந்தால் மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 300 400 500 ரூபா வரைக்கும் கூட வெண்டைக்காய் விற்பனை ஆயிடுச்சுங்க. ஒரு சில பை மட்டும் காலையில் பொறிச்ச காய் இருந்தால் 600 ரூபாய்க்கு ப்ளஸ் விற்பனை ஆயிடுச்சுங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட பை 500 டு 550 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் என்று பார்த்தீங்கன்னா வரவு அதிகங்க, கத்திரிக்காய் வீழ்ச்சிங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இன்றைக்கி 500 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை என்று 500 டு 550 முதல் தரமும், கொஞ்சம் காய் செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 300 டு 400க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 70 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 70க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30க்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட பை பட்டறை வெங்காயம் இன்றைக்கி அதிகபட்ச விலையாக 1400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சற்று விலை உயருங்க. கொஞ்சம் காய் மோசமானது 1200க்கும் பச்சை வெங்காயம் 800 டு 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் விலை இன்று திருப்பூர் மார்க்கெட்டில் உயரவுங்க. காட்டுக்குள்ளே பட்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 45 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா 40 டு 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான காய்ங்க. காய் மோசமாக இருந்தால் 20 ரூபா வரைக்குமே பட்டக்காயும் வாங்குறாங்க, பச்சைக்காயும் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் 10 டு 24 ரூபாய்ங்க.
அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை திருப்பூரில் 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 8 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 600 ரூபா அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும், 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 330க்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் 18க்கும், நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 28 டு 32க்கும், காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 24 வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுக்கு, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, 450 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு 40 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் 80 ரூபாய்ங்க.
தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனலை பாருங்கள். திருப்பூர் மார்க்கெட் தினந்தோறும் காய்கறி விலை நிலவரம் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டோட நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் கொடுத்துட்ருக்குறேங்க. தொடர்ந்து விவசாய நண்பர்களுக்கு பயனுள்ள தகவல் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேங்க. முடிஞ்ச அளவுக்கு அனைத்து விவசாயிகளையும் பார்த்து ஃபாலோ.